புதிய மோட்டார் வாகன சட்டம் வந்து நமக்கு நல்லது. உதாரணமாக நம்ம வந்து சொல்கிறோம், இப்போ தமிழ்நாட்டில் வந்து பேனர் வைக்கக்கூடாது, கட் அவுட் வைக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்கிறாங்க. இதே இது வந்து பேனர் தயாரிக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்டிங்கன்னாக்கா அவங்க வந்து சரின்னு சொல்லுவாங்களா, தப்புன்னு சொல்லுவாங்களா? அவங்க தப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் வந்து அதை விரும்புகிறாங்க. அதே போல் சில விதிமுறைகள் நாம் வந்து ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அப்படி ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் பாதசாரிகளுக்கும் மற்ற பயணிகளுக்கும் பாதுகாப்பு உள்ளதாட்டம் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எவ்வளோ விபத்து நடக்குதுன்னு இன்னைக்கு பேப்பர் எடுத்து பாருங்கள், எவ்வளோ விபத்து நடக்குது. விபத்துகள் குறைக்கப்பட வேண்டும், மரணங்கள் குறைக்கப்பட வேண்டும். இது மூலமாக வரக்கூடிய இழப்பீடு, இந்தியாவினுடைய இழப்பீடு, மக்களுடைய வருமான இழப்பீடு, அல்லது சேர்த்த வைத்த பணத்தை செலவு பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். இந்த அளவுக்கு மற்ற இடங்களில் கூட நடக்கலை அப்படிக்கூடிய அளவுக்கு கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் உடனடியாக ஆய்வுக்கு அனுப்பப்படுகிறது, அதெல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. இதெல்லாம் வந்து எல்லாருமே தமிழ் ஆர்வலர்கள் அவங்க கூட சொல்லிட்டு இருக்கு. பிஜேபி நிச்சயமாக இதை வந்து முன்னெடுக்கும். இது மட்டும் கிடையாது, பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஏராளமான திட்டங்கள், இந்த திட்டங்கள்லாம் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தாகணும். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தினுடைய அடிப்படையில் வந்து 5 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு ஏழை குடும்பங்களை சேர்ந்தவர்களுக்கு அவங்களுடைய சிகிச்சைக்காக கொடுக்கக்கூடிய விஷயங்கள், அதே போல் பிரைமரி ஹெல்த் சென்டர் இதெல்லாம் வந்து தரம் உயர்த்தக்கூடிய விஷயங்கள், அதெல்லாமே வந்து மக்கள் மத்தியில் நாம் வந்து கொண்டு சேர்த்தாக வேண்டும். நாமளும் அது வரவேற்போம். நீதிமன்றத்தில் வந்து அந்தந்த பகுதியினுடைய மொழி அதனுடைய, அதாவது ஆங்கிலத்தில் இருந்தால் கூட மொழிபெயர்த்து கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே அதை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க, தமிழில் கொடுக்கக்கூடிய இருந்தாலும் இங்கே வந்து அதை வந்து தமிழில் கொண்டு வந்து ஆக வேண்டும். தமிழ்நாட்டில், இந்தியாவில் வந்து அதிகப்படியான அரசியல் கட்சி இருக்கிறது வந்து தமிழ்நாடு தான். நம்ம ஜனத்தொகை எவ்வளவு? 8 கோடி தமிழர்கள் இருக்காங்க. இப்போ எத்தனை அரசியல் கட்சி இருக்குது? ஒரு 100 கட்சி இருக்குமா? இன்னும் எவ்வளோ இடம் இருக்குது? ஆளுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நீர் மேலாண்மை, இந்த நீர் மேலாண்மையை எப்படி கொண்டு வர்றது, அது மூலமாக எந்த வகையில் வந்து நீரை சேமிக்க முடியும், உற்பத்தியை பெருக்க முடியும், இது ரெண்டுக்கும் வந்து அதிகமான கவனம் கொடுக்குறாங்க. அது ஒரு நாடகத்தை பற்றி எனக்கு தெரியாது. முதல்ல சொன்ன விஷயத்துக்கு நான் வந்து ஒன்று சொல்றதில்லை. ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுப்பாங்க, அது அவங்களுடைய மனதை பொறுத்து.
ஆனா இதை பத்தி எல்லாம் கவலைப்படல.
வேளாண் மேன்மையிலும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு அடியெடுத்து வைத்து இனிமேல் நாட்டின் 10 வருடத்தில் இந்த சரத்தை நீக்கியதற்காக
சுயநலத்தோடு செயல்பட்டதுனால.
70 வருடங்கள் நம்முடைய நாட்டில் தெரியாது. ஆனா இதை பத்தி எல்லாம் கவலைப்படல, பக்கத்து வீட்டை பத்தியே கவலைப்பட்டு, இதுக்கு தூக்கம் போடுறதுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிறவனும் ஹெல்ப் பண்றோம். யாரு?
70வது மற்றும் 35A ஆர்டிகிளை முழுவதும் நீக்கி காஷ்மீரை இந்தியாவோடு ஒற்று.
காஷ்மீரம் என்று சொன்னாலே நான் 6 மாதங்கள், 2 6 மாதங்கள் இருந்தவன். எல்லா பகுதிகளுக்கும் நான் சென்றிருக்கின்றேன்.